Studio. Snow Music Studio.
எஸ்டிபிஐ கட்சி மேலப்பாளையம் ஐம்பத்து இரண்டாவது வார்டு மற்றும் ஷேக் கிளினிக் மற்றும் ஆர்த்தி தோல் கிளினிக் இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் கரீம்நகர் மஸ்ஜித் ஹுதா வளாகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஐம்பத்து இரண்டாவது வார்டு செயலாளர் தமீம் அன்சாரி தலைமை தாங்கினார். தெற்கு பகுதி தலைவர் மைதீன் பாட்ஷா, செயலாளர் யூசுப், பொருளாளர் பக்கீர், பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஊர் பிரமுகர்கள் முன்னிலை வகித்தனர். எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ஆரிஃப் பாட்ஷா முகாமினை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் பர்கிட் அலாவுதீன் மற்றும் பர்கிட் மஜீத் பங்கேற்றனர். பொதுநல மருத்துவர் இ ஷேக் முகமது ராஜா எம்பிபிஎஸ் எம்டி, தோல் நோய் சிறப்பு மருத்துவர் ஏ ஆர்த்தி வினோத் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் மருந்துகள் இலவசமாக வழங்கினார். முகாமில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், ஆஸ்துமா, மூளை நரம்பியல், இருதயம் மற்றும் தோல் நோய்களுக்கு சிறந்த ஆலோசனைகள் மற்றும் மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. முகாமில் எஸ்டிபிஐ சமூக ஊடக அணி மாவட்ட தலைவர் யூசுப் பாட்ஷா, ஐம்பதாவது வார்டு செயலாளர் மாலிக் ஃபிரோஸ்கான் மற்றும் ஐம்பத்தி இரண்டாவது வார்டு நிர்வாகிகள் அபுதாஹிர், யாசர், தமீம், மீரான், நியாஸ், பாஷா, முகமது மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.